ம், மேலே சொல்லுங்க மிஸ்டர் பாலு.
நானும் ஆரம்பத்துல ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டேன். நாள் ஆக ஆக நானே குழம்பி போற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டா. What's wrong with doctor?
Nothing mister Balu, நீங்க நினைக்கிற மாதிரி வியாதி ஒண்ணும் இல்ல. It is stress reaction. தமிழ்ல என்ன சொல்றதுன்னு தெரியல. மனசுமையில இருந்து மீள முடியாத ஒரு நிலைன்னு வேணும்னா சொல்லலாம். That's all. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். சுண்டி போடுற நாணயத்துல நூறு தடவையும் பூ விழுந்தா நாம அந்த நாணயத்தை சந்தேகப்படுறோம். ஒருவேளை ரெண்டு பக்கமும் பூ இருக்குமோன்னு திருப்பி பாக்குறோம். ஆனா தப்பு நாணயத்தின் பேர்ல இல்ல. அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி நாலு, மே இருபத்தி நாலு, ஜூன் இருபத்தி நாலுன்னு வரிசையா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் செத்து போனதும் வர்ற ஜூலை இருபத்தி நாலு உங்களுக்கு ஏதாவது விபரீதம் நடக்குமோன்னு இவங்க பயப்படுறாங்க. தப்பு அந்த போட்டோ வரிசையில இல்லம்மா, உன் மனசுல தான் இருக்கு.
அந்த கனவு வந்ததுனால தான் டாக்டர் எனக்கு சந்தேகமே வர ஆரம்பிச்சது.
அந்த கனவு உனக்கு எத்தனை தடவை வந்தது?
ஒரே ஒரு தடவை தான் டாக்டர்.
சாதாரணமா பகல்ல முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது கனவுல வந்த அந்த ஓவியனோட குரல் உங்க காதுல ஏதாவது சொல்ற மாதிரி மிரட்டுற மாதிரி கேக்குதா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை டாக்டர்.
குட். ஒரு நிமிஷம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்டர் பாலு, நீங்க அப்பாவை போறீங்க.
Is it? Thank you doctor, I am very glad.
Shanthi, நீ கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணு. மிஸ்டர் பாலு கிட்ட சில விஷயம் பர்சனலா பேசணும். மிஸ்டர் பாலு, உங்க ஒய்ஃப்க்கு வியாதி ஒண்ணும் இல்ல, நீங்க பயப்பட வேண்டாம். கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கே மனசுல பயம் சஞ்சலம் ஏற்படுறது சகஜம். நீங்க தான் அனுசரிச்சு போகணும்.
All right,
நான் சில டேப்லெட்ஸ் பிரிஸ்கிரைப் பண்றேன்.
thank you doctor.
என்னது?
என்ன சாந்தி, டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டல, இனிமே உன் மனசுல அந்த மாதிரி சந்தேகம் வராதே.
ம், அந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் வராது. வர இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
ஓ பரா பரவாயில்லையே, டாக்டர் கிட்ட வந்தது ரொம்ப நல்லதா போச்சு.
ஆமா, நல்லதா போச்சு. உங்க குழந்தை என் வயித்துல வளருதுன்னு சொன்ன உடனே எனக்கு அந்த சாமியார் சொன்னதான் ஞாபகத்துக்கு வந்தது.
சாமியாரா?
ஆமா, கர்ப்பிணி பெண்ணோட சாபம் உங்களுக்கு பலிக்காதே.
சாபமா?
ஆமா, நீங்க தான் அப்பா ஆக போறீங்களே.
வளர்ப்பிறையெனவே என் விழியில் வளர்கின்ற அழகே, தொடர்கதை எனவே என் வழியில் தொடர்கின்ற நிழலே. பிரிவெனும் ஒரு வார்த்தை ஏது இருவரின் இடையே, நெஞ்சோடு பூத்த நீல பூவே. வளர்ப்பிறையெனவே என் விழியில் வளர்கின்ற அழகே, தொடர்கதை எனவே என் வழியில் தொடர்கின்ற நிழலே. நீண்ட காலம் நீயும் நானும் நீங்கிடாமல் வாழலாம். காதல் வீணை கையிலேந்தி கானம் பாடலாம். வா வா நான் தொடும் வாசனை தேனே, வாழ்க்கை வாழ்வதற்கே நான் தான் என் மன வீட்டினில் நாளும் ஏற்றும் பொன் விளக்கே. என்னோடு சேர்ந்த ஜீவனேயே, வளர்ப்பிறையெனவே என் விழியில் வளர்கின்ற அழகே, தொடர்கதை எனவே என் வழியில் தொடர்கின்ற நிழலே. ஐரண்டு மாதமானால் தொட்டில் பாட்டு கேட்கலாம், கையிரண்டில் பிள்ளை செல்வம் வந்து சேரலாம். தாயே உன் மடி தாங்கிய செய்தான் என் போல் ஆண் மகனா. நாளும் சிந்தனை ஊஞ்சலில் ஆடும் உன் போல் பொன் மகளா. அன்பே என் காதில் கூற வேண்டும், வளர்ப்பிறை எனவே என் விழியில் வளர்கின்ற அழகே. தொடர்கதை எனவே என் வழியில் தொடர்கின்ற நிழலே. பிரிவெனும் ஒரு வார்த்தை ஏது இருவரின் இடையே, நெஞ்சோடு பூத்த நீல பூவே வளர்ப்பிறை எனவே என் விழியில் வளர்கின்ற அழகே. தொடர்கதை எனவே என் வழியில் தொடர்கின்ற நிழலே.
ஜோசியம் பாக்குறீங்களா? ஏம்மா ஜோசியம் பாக்குறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போமா.
பட வடக்கிற வெயில்ல வந்தது, நான் வறண்டு போய் கிடக்கு. ஒரு வாய் தண்ணி கூட தாயி.
கொஞ்சம் இரு, இதை கொண்டு வர. இந்தா.
வயிற்றுல சுமைய வச்சுக்கிட்டு பட படன்னு ஓடி வரப்படாத தாயி, மெதுவா வரணும். நீ நல்லா இருக்கணும் தாயி.
ஆமா, நான் உண்டா இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
நாங்க சோசியம் சொல்றவங்க தாயி.
ஆமா, நீ என் கைய கூட பாக்கலையே.
முருகன் துணையால முகத்தை பார்த்தாலே முன்ன நடந்ததையும் இனிமே நடக்க போறதையும் சொல்லிடுவோம் தாயி.
அப்படியா? உம், அப்படின்னா எனக்கு பிறக்க போறது ஆனா பொண்ணான்னு சொல்ல முடியுமா?
ஆணுதான் பிறக்க போகுது. உன் வயித்துல அந்த வெள்ள திருநாள்ல கிருஷ்ணன், அவன் தான் பிறக்க போறான் தாயி.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற?
அந்த கிருஷ்ணன் பிறந்ததும் தாய் மாமனை கொன்னா, உன் வயித்துல வளர்ற கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னே தாய் மாமனை கொன்னு இருக்கணும் இல்ல?
என்ன சொல்ற நீ?
நடந்ததான் தாய் சொல்லுத. எங்க கைய காட்டு. போன மாசம் உன் கூட பிறந்தத அல்ப ஆயுசுல போயிருக்கணும் இல்ல?
உன் கையிலேயே சொல்லுதாத்தா.
ஆமா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். ஐயோ, கொஞ்சம் கூட வா, இந்த போட்டோ கொஞ்சம் பாரு.
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு புரியுது தாயி. முதல்ல இருக்க மூணு பேருடைய விதி முடிஞ்சு போச்சு. மத்த ரெண்டு பேரும் விதியோட என்ன விளையாடிட்டு இருக்காங்க.
என்ன சொல்றமா?
ஆச்சரியமா இருக்கா? உண்மையத்தான் ஆத்தா சொல்லுவேன். அந்த மூணு பேரும் வரிசையா சொல்லி வச்ச மாதிரில செத்து போயிருக்காங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
நாங்க வேடுவர் குலம், வேடவன் வந்து பதில் சொல்லுதான். அந்த படத்துல இருக்கவங்க எல்லாரும் வழிய போய் வினைய செய்தவங்க. வேதனையை அனுபவிச்சுத்தானே தீரணும். அதுதானே ஆத்தா விதி.
ஐயோ, நல்லா பார்த்து சொல்லுங்க, அந்த போட்டோல இருக்கிற எல்லாருமே செத்துதான் தேடணுமா?
அதுல உனக்கு என்ன ஆத்தா சந்தேகம்?
அப்படின்னா அந்த பனங்காட்டு சாமியார் சொன்னது பொய்யா?
பனங்காட்டு சாமியார் என்ன ஆத்தா சொன்னாரு?
அவங்க எல்லாரும் ஒரு கர்ப்பிணி பொண்ணோட சாபத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதனால அந்த போட்டோல இருக்கிற எல்லாருமே புத்திர பாக்கியம் இல்லாம சாக போறாங்கன்னு சொன்னாரு. இப்ப நான் உண்டாயிருக்கேன், என் புருஷனுக்கு புத்திர பாக்கியம் வரப்போகுது. அதனால அவர் சாக மாட்டாருங்கிற நம்பிக்கையில இருந்தேன். அந்த நம்பிக்கையில மண்ணை அள்ளி போட்டுட்டியே. இப்ப நான் யார் சொல்றதை நம்புறது? அந்த பணங்காட்டு சாமியார் சொல்றதையா இல்ல நீ சொல்றதையா?
பட படன்னு பேசுறதுனால விதியோட பாதையை மாத்த முடியுமா தாயி? சாமியார் சொல்லிட்டா சாவுல இருந்து தப்ப முடியுமாக்கும்?
கொஞ்சம் நில்லுங்க, சாமியார் முடியும்னு சொன்னாரு, அதனாலதானே இந்த தகடை மாட்டி வச்சிருக்கேன்.
தகடுனால தலை விதியை மாத்த முடியும்னா ஒவ்வொரு வீட்லயும் கதவுக்கு பதிலா தகடையில மாட்டி வைப்பாங்க.
அம்மா, அப்படின்னா இப்ப என் புருஷனை காப்பாத்த வழி?
எனக்கு தெரிஞ்ச சொல்லுதான் தாயி. அந்த படத்துல இருக்காங்களே அவங்க வருஷப்படியா செத்துக்கிட்டு வராங்க. அதுவும் ஒரு சங்கிலி தொடர்பா வந்துகிட்டு இருக்கா அத்தா.
அதனாலதான் கேக்குறேன், அந்த வரிசையில இருக்கிற என் புருஷனை காப்பாத்துறதுக்கு என்ன வழி?
ஒரே வழிதான் தாயி. நடுவுல இருக்கிற உன் புருஷனை நகர்த்தி வச்சுட்டு அந்த சங்கிலி தொடரை நீயே முடிச்சுவே.
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
ஆத்தா, நம்ம கழுத்துல போட்டுக்க தங்க சங்கிலியில ஒரு கண்ணி தேவைப்பட்டா என்ன செய்தோம்? கொரடார வெட்டி எடுத்து வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கிறோம் இல்ல? அதே மாதிரி உன் புருஷனை அந்த சங்கிலி தொடர்ல இருந்து வெட்டி எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற விதியை நாமே முடிச்சிருந்தாத்தா.
ஐயோ, கடைசியில இருக்கிற விதிய என் கையால முடிக்க சொல்றீங்களா? அப்படின்னா ராஜாவை என் கையால
தப்பாச்சேன்னு நினைக்கிறியா தாயி? அந்த சாமியார் கொடுத்த தகடை கழட்டி எரிஞ்சிட்டு தைரியமா போயிட்டு வாத்தா.
விதியை முடிச்சிட்டுன்னு ரொம்ப சுலபமா சொல்லிட்டீங்க. அம்மா, நான் ஒரு பொண்ணு, வேற ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க. அந்த போட்டோல கடைசியா இருக்கானே ராஜா, அவன் என் கூட பிறந்தவ மாதிரி. அவனை நானே.
கொண்ட உயிர் வேணும்னா கண்ட உயிரை பத்தி கவலைப்படக்கூடாது தாயி. எத்த தின்னா பித்தம் தெரியும்னு நீ இருக்க, இத்த தின்னாத்தான் பித்தம் தெரியும்னு நான் சொல்லுவேன். அப்புறம் உன் கையில இருக்க அத்தா, நான் வாரேன்.
அம்மா,
முகத்துல சவக்கல் இருக்கிறவங்களை மட்டும்தான் நான் வரைவேன். என்ன நம்பு சாந்தி.
கர்ப்பிணிய கொலை செஞ்சு சாபத்துக்கு ஆளான இந்த அஞ்சு பேரும் புத்திர பாக்கியமே இல்லாம இந்த பூமியில சாவாங்க.
கொண்டம் உயிர் வேணும்னா கண்டம் உயிரை பத்தி கவலைப்படக்கூடாது தாயி. எத்த தின்னா பித்தம் தெரியும்னு நீ இருக்க, இத்த தின்னாத்தான் பித்தம் தெரியும்னு நான் சொல்லுவேன். அப்புறம் உன் கையில இருக்காத்தான் நான் வாரேன்.
தெய்வமே, என்னையே இப்படி சித்திரவதை செய்யற, பைத்தியக்கார மாதிரி ஆக்கிட்டியே. இத பாரு, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். அவர் கட்டின தாலி என் கழுத்துல நிலைக்கணும். என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அதோட அப்பாவை நான் காட்டி ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராயிட்டேன். இத பாரு, இந்த ரெண்டு சீட்டை உன்னால போடுறேன். அதுல என்ன இருக்கோ அந்த மாதிரியே நடந்துக்கிறேன். ஒண்ணுல ராஜாவை கொன்னுடன்னு எழுதியிருக்கேன், இன்னொன்னுல கொல்லாதன்னு எழுதியிருக்கேன். அப்புறம் அப்புறம் உன் கட்டளைப்படி. யாரது? பாலு?
இது
எப்படியா பயமுறுத்துறது?
ஐயோ விடுக்கா.
இந்த பாரு, இந்த ரெண்டு சீட்ல ஒன்னட.
என்னக்கா வந்தது வராதுமா? ஓ, பிறக்க போறது ஆனா பொண்ணான்னு சீட்டு போட்டு பாக்குறியா?
முதல்ல எழுதி குடுமா.
இந்தா அக்கா, நீ நினைச்சதான் அதுல இருக்கும். வேணா பாரு.
ராஜாவை கொன்று விடு.